எந்தெந்த தொகுதியில் யார் யார் முக்கிய வேட்பாளர்கள் அப்படின்றதுல இன்னைக்கு நாம தருமபுரி தொகுதியில் முக்கிய வேட்பாளர் யார் யார் அப்படின்றத பார்க்க போகிறோம். 2019ஆம் ஆண்டு லோக்சபா தேர்தலில் இந்த தொகுதி கடும் போட்டியை சந்திச்சுது. திமுகவின் வேட்பாளர் டாக்டர் எஸ் செந்தில்குமார் இந்த தேர்தலில் அதிக வாக்குகள் பெற்று பாமகவோட அன்புமணி ராமதாஸை தோற்கடிச்சாரு. தருமபுரி லோக்சபா தொகுதி பலதரப்பட்ட மக்களை பிரதிபலிக்கக்கூடிய தமிழ்நாட்டோட முக்கிய தொகுதியாக பார்க்கப்படுது. இந்த தொகுதியில் கடந்த 2019ஆம் ஆண்டு 80.49% வாக்குகள் பதிவாச்சு. தருமபுரி லோக்சபா தொகுதியில் உள்ள 2024 வேட்பாளர்கள் பட்டியலை பொறுத்த வரைக்கும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து அசோகன், திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து ஆமணி, நாம் தமிழர் கட்சியிலிருந்து அபிநயா மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து சௌமியா அன்புமணி ஆகியோர் முக்கிய வேட்பாளர்களாக பார்க்கப்படுறாங்க. தருமபுரியில பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் பிரச்சாரம் செஞ்சாரு. அப்போ பார்த்தீங்கன்னா பிரச்சாரத்துல பிரச்சனை அப்படின்னு வந்துட்டா பத்திரகாளியா ஆகிடுவாங்க சௌமியா அப்படின்ட்டு பரப்புரைய ஆரம்பிச்சாரு. டாக்டர் அன்புமணி ராமதாஸின் மனைவி சௌமியா குறிப்பாக பசுமை தாயகம் பெயரில் பல்வேறு விழிப்புணர்வுகளை வருடம் தவறாமல் ஏற்படுத்தி வராங்க. ரமணா படத்துல விஜயகாந்த் பேசுவாரே, அதே போல புள்ளி விவரங்களோடு கூடிய முக்கிய தரவுகளை தன்னுடைய விழிப்புணர்வு பேச்சுகளை வெளிப்படுத்தி அசத்தி விடுவாங்க சௌமியா. தன் மனைவிக்காக பிரச்சாரத்தின் போது அன்புமணி ராமதாஸ் பெண்களுக்கு பிரச்சனைன்னா சௌமியா பத்திரகாளியாயிடுவாங்க, நியாயம் கிடைக்கும் வரை ஓய மாட்டாங்க, மக்களுக்காக ஐநாவில் குரல் கொடுத்த சௌமியா நாடாளுமன்றத்தில் குரல் கொடுக்க மாட்டாங்களா அப்படின்ட்டு தருமபுரியில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தன்னுடைய மனைவிக்காக பிரச்சாரம் செய்தார். இதை அநேகர் சமூக வலைத்தளங்களில் மல்யுத்த வீராங்கனைகளுக்கு, மணிப்பூர் சகோதரிகளுக்கு, ஏன் பொள்ளாச்சி பெண்களுக்கு கூட குரல் கொடுத்த மாதிரி தெரியலையே அப்படின்ட்டு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சூட்கேஸுக்கு பேர் போன சின்ன ராமதாஸ் அவர்களை இவங்க யாருக்குமே குரல் கொடுக்காதவங்க இனிமே குரல் கொடுப்பாங்களா அப்படின்ட்டு நிறைய பேர் பேசிட்டு வராங்க. இதுவரைக்கும் இல்லைனாலும் இனிமேல் வரப்போகின்ற நாட்களில் கண்டிப்பாக அவங்க குரல் கொடுப்பாங்கன்ட்டு பாமக தரப்புல தெரிவிக்கப்படுது. பெண்களுக்காக துணை நிற்கும் அரசு வர வேண்டும். பெண்கள் பிரச்சனைகளை புரிந்து கொண்டு பெண்களுக்கு துணையா இருக்கக்கூடிய ஆட்சியை தான் மக்கள் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. இந்த எலெக்ஷன் ரிசல்ட் எப்படி அவங்களுக்கு திருப்பு முனையா அமைய போகுதுன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.
வல்லவன் உங்களில் ஒருவன்.